தளபதி ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் அரசை தொடர்ந்து நடத்துவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் அறுதி பெரும்பான்மை, அப்சல்யூட் மெஜாரிட்டி பெறும். கூட்டணி அரசு என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போய்விடும். நான் அப்படி கூட்டணி அரசு வர வேண்டும் என்று விரும்பவும் இல்லை, தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். அந்த மாபெரும் வெற்றிக்கு நாம் உறுதுணையாக இருப்பதற்காகத்தான் திராவிடயத்தை காக்க பாடுபடுவதுதான் நம்முடைய இயக்கத்தினுடைய எதிர்கால கடமை என்று சொல்லித்தான் நான் உயர்நிலை குழு, பொதுக்குழு, நிர்வாகக் குழுவிலே முடிவெடுத்து திமுகவோடு வந்து கூட்டணி வைத்தோம். அதே நிலைப்பாடு தான் இந்துத்துவா சக்திகள், சனாதன சக்திகள் தமிழகத்தை கபலீகரம் செய்ய வேண்டும் என்று முனைந்து திட்டமிட்டு அமித்ஷாவும் பிரதம மந்திரி நரேந்திர மோடியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னணி தலைவர்களும் தம் தமிழ்நாட்டில் இருப்போரும் அதற்கு கடுமையாக முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சிகள் மண்ணோடு மண்ணாகும், தவிடு பொடியாகும்.